அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் ராகு கேது தோஷம் யாரை பாதிக்காது என்பதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, அதை பற்றி தெளிவாக ஒரு பதிவு வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு இதன் மூலமாக பல தெளிவுகள் பெறும். ஒன்று ரெண்டு ஐந்து ஏழு எட்டு இந்த பாவங்களில் ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு செம்பாம்பு அமர ராகு தோஷம் அல்லது சர்ப்ப தோஷம் ஆகும். இந்த ராகு கேது தோஷத்திற்கு விதிவிலக்குகள் உள்ளது. ஒன்று ரெண்டு ஐந்து ஏழு எட்டு இந்த பாவங்களில் ராகு கேதுக்கள் அமர்ந்தாலும் குருவுடன் சேர்க்கை பெறும் பொழுது அந்த ராகு கேது தோஷத்தின் வீரியம் குறையும். திரையில் பாருங்கள், ராகு துலாத்தில் அமர்ந்துள்ளது. லக்னத்தில் ராகு நிற்க தோஷமாகும். எனினும் லக்னத்தில் குரு சேர்ந்து நிற்பதால் ராகு கேது தோஷத்தின் வீரியம் குறைகிறது. குருவுடன் சேர்க்கை பெற்று இணையும் பொழுது சர்ப்ப தோஷத்தின் வீரியம் குறையும். அடுத்து குரு பார்வை கிடைக்கும் பொழுதும் சர்ப்ப தோஷத்தின் வீரியம் குறையும். திரையில் பாருங்கள், ஏழில் அமர்ந்த ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைத்தது. அதனால் சர்ப்ப தோஷத்தின் வீரியம் குறைகிறது. பொதுவாக ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஐந்தில் அமர்ந்த ராகு கேதுகளுக்கு குருவின் சேர்க்கை அல்லது பார்வை கிடைக்க ராகு கேது தோஷத்தின் வீரியம் குறையும். குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பது என்ற மூன்று பார்வை உண்டு. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து லக்ன சுபரின் சாரத்தை ராகு கேதுக்கள் பெறும் பொழுது ராகு கேது தோஷத்தின் வீரியம் குறையும். திரையில் பாருங்கள், விருச்சிக லக்னம் எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக லக்னத்தில் ராகு உள்ளார். இந்த விருச்சிக லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். செவ்வாய் பகவானுக்கு நண்பர்கள் சூரியன், சந்திரன், குரு. இந்த மூவரும் செவ்வாய் பகவானுக்கு நண்பர்கள். இந்த விருச்சிகத்தில் மூன்று நட்சத்திரம் உள்ளது. விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை. இப்பொழுது லக்னத்தில் நின்ற ராகு லக்ன சுபரான செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இவர்களின் நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது அந்த தோஷத்தின் வீரியம் குறையும். எனவே ராகு விருச்சிக லக்னத்தில் உள்ள குரு பகவானின் நட்சத்திரமான விசாகம் நான்காம் பாதத்தில் உள்ளார். எனவே ராகு தோஷத்தின் வீரியம் குறையும். இதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து லக்ன சுவரின் பார்வை ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஐந்தில் நின்ற ராகு கேதுவின் மீது படும் பொழுது ராகு தோஷத்தின் வீரியம் சற்று குறைகிறது.
இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லோரும் ராகு, சனி, கேது, செவ்வாய் இந்த நான்கு பாவகிரகங்களை பார்த்தாலே பயப்படுகிறீர்கள். அதற்கு காரணம் ஜோதிடரே. சுப கிரகங்களும் பாவ கிரகங்களும் ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு தேவை. ஒரு பாடல் ஒன்று உள்ளது, அதை பார்ப்போம். கேளப்பா இன்னமொரு புதுமை கேளு, கனமான கருபாம்பு கேந்திரம் கோணம், ஆளப்பா அத்தலத்தோன் சுபரை கூட, அப்பனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் சீரப்பா சன்மனுக்கு யோகம் மெத்த, சிவசிவா கிளர் யோகம் இடமாய் செப்பு, கூரப்பா குடிநாதன் சேர்ந்து நிற்க, குமரனுக்கு அனுதினம் பலனை கூரை என்று சித்தர் கூறுகிறார்கள். இந்த பாடல் விளக்கம் என்னவென்றால், கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேந்திர கோணம் ஏற, அதாவது கேந்திர கோணம் என்றால் ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து, கேந்திரம் என்றால் ஒன்று நாலு ஏழு பத்து, கோணம் என்றால் ஒன்று ஐந்து ஒன்பது. இந்த ராகு பகவான் ஒன்று நாலு ஐந்து ஏழு ஒன்பது பத்தில் இருக்க ஏதாவது ஒரு சுபகிரகங்களுடன் இணைந்து நின்றாலோ அல்லது சுபகிரக பார்வை பெற்றாலோ சிறப்பு. அப்படிப்பட்டவர்களுக்கு ராஜயோகம் உண்டாகும் என சித்தர்கள் கூறுகிறார்கள். இதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால், ஒன்று ஐந்து ஏழில் ராகு நிற்க ராகு தோஷமாகும் என நாம் எண்ணிவிட முடியாது. மற்ற கிரக பாவங்களையும் ஆராய்ச்சி செய்தால் மட்டுமே முழு பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒன்று ஐந்து ஏழில் நின்ற ராகுவுடன் அந்த வீட்டின் அதிபதி இணைந்திருந்தாலும், அதாவது ஆட்சி பெற்றாலும் அவனுக்கு தினமும் வருமானம் வரும். இதுவும் யோகமே என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஒரு உதாரணம் பார்ப்போம். கன்னி லக்னம் எடுத்துக்கொள்வோம். ராகு ஒன்னில் உள்ளார். ஆனால் அந்த வீட்டின் அதிபதி புதன் குருவுடன் சேர்ந்து உள்ளார். கன்னி வீட்டின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இந்த அமைப்பு இருந்தால் ராஜயோகம் உண்டாகும். அதே இது கன்னி லக்னத்தில் ராகு உள்ளது. அந்த கன்னி வீட்டின் அதிபதி உச்சம் பெற்று அதே வீட்டில் உள்ளார். இதுவும் சிறப்பான ஒன்றாகும். எனவே பாவ கிரகங்களை கண்டு பயப்பட வேண்டாம். பாவகிரக ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் தினமும் தியானத்தை மேற்கொள்ளுங்கள். இதுதான் சர்ப்பதோஷத்தின் விதிவிலக்குகள். அதாவது ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஐந்தில் நின்ற ராகு கேதுவிற்கு குரு பார்வை அல்லது சேர்க்கை பெறும் பொழுது ராகு தோஷத்தின் வீரியம் குறையும். அடுத்து லக்ன சுவரின் நட்சத்திர சாரத்தில் ராகு கேது அமர தோஷத்தின் வீரியம் குறையும். அடுத்து லக்ன சுபரின் பார்வைப்படும் பொழுது ராகு கேது தோஷத்தின் வீரியம் குறையும். சப்தம பார்வை என்ற ஏழாம் பார்வையை தவிர்த்து மீதி உள்ள பார்வைகளுக்கு பலம் அதிகம். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த பதிவின் கீழே குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.